Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தஞ்சாவூரில் நான் இருந்தபோது அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கின ஒரு அனுபவம் கிடச்சிது. அந்த ஹோட்டல் பேர் ஹோட்டல் பரிசுத்தம். இந்த பரிசுத்தம் ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி அஞ்சு கல்லணை கால்வாய், அத்தர் மொஹல்லா, தஞ்சாவூர். இதுதான் வந்து ஹோட்டல் பரிசுத்தத்தோட அட்ரஸ்ஸு. இந்த பரிசுத்தம் ஹோட்டலோட லொக்கேஷன் மேப்பு இங்கே நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுலேருந்து காரில் போனோம்னா ஒரு மூணு நிமிஷத்துலேயே நம்ம போய் சேர்ந்துடலாம். நடந்து போனோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இதுக்கு பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தஞ்சை பெரிய கோவில் இருக்குது. மேப்பு வந்து இங்கே பக்கத்தில் நான் கொடுத்துருக்கேன், அதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். தஞ்சாவூரில் இருக்கிற ஹோட்டல் பரிசுத்தமில் ஒரு ஒன் டே ஸ்டே பண்ணேன். ரொம்ப நல்ல ஆம்பியன்ஸு, அஃபோர்டபுள் ப்ரைஸு. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு ஆப்போசிட்டில் கல்லணை கால்வாய் தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலே தெரியுது. ஒரு மாஸ்க்கு ப்ளஸ் தஞ்சை பெரிய கோவில் ரெண்டுமே நல்லா அழகாக தெரியுது. இந்த ஹோட்டல் ஸ்டே அனுபவம் வந்து one of the best experience in my life. நல்லா என்ஜாய் பண்ணேன். ஸ்விம்மிங் பூல் வீடியோஸ் எல்லாம் நான் ஷார்ட்ஸ்லேயும் நிறைய போடுறேன், பாருங்கள். தஞ்சாவூரில் one of the best hotel hotel Parisutham. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலோட அந்த கோபுரங்கள் அழகாக தெரியுது. தஞ்சை பெரிய கோவிலோட அந்த அழகான கோபுரங்கள் தெரியுது பாருங்கள். நல்ல ஒரு ஃபீல் குட் ஹாஸ்பிட்டாலிட்டி, அட்டகாசமான ஸ்விம்மிங் பூலு, சூப்பர்ப் ஆம்பியன்ஸு, நல்ல ஒரு கார்டனிங்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் ayurvedic massage centre also there. Restaurant simply superb. Breakfast buffet வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ மொத்தத்தில் ஒரு ஒரு எக்ஸலண்ட்டு ஆம்பியன்ஸு.
இப்போ பார்த்தோம்னா பரிசுத்தம் ஹோட்டலோட என்ட்ரன்ஸ் இதுதாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த கல்லணை கால்வாய் காவிரி நதி அழகாக ஓடிட்டுருக்கு. இதை நம்ம பார்க்க முடியுது. இப்போது பரிசுத்தம் ஹோட்டலோட என்ட்ரன்ஸை பார்க்குறோம். பரிசுத்தம் ஹோட்டல் உள்ளார நுழையிறோம். இது வந்து ஒரு அழகான நந்தி சிலை. இது ஒரு வகையான மண்பாண்டம் தான். இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அழகான நீரூற்று, செடி, மணி பிளான்ட் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. உள்ள நுழையிறோம். ஹோட்டல் பரிசுத்தம். ஃபஸ்ட்டு ரிசப்ஷனுக்கு முன்னாடியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபுட் கோர்ட் இருக்குது. இங்கே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்தாங்க. ஒரு டபுள் பெட் அந்த ஒரு ரூமோட price approximately three thousand rupees வருது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு புஃபட் சாப்பிட்றதுக்கு நான் உள்ளே வந்தேன் இந்த ஹோட்டலுக்குள்ளார. அந்த ஹோட்டலோட அந்த ரெஸ்டாரண்ட்டோட மேனேஜர் என்னை ரிசீவ் பண்ணார். ரொம்ப அழகாக இருந்தது. நேச்சுரல் சீன்ஸு, பெயிண்டிங்ஸு, இந்த மாதிரி பிளான்ட்ஸு எல்லாமே இருந்தது. அழகான ஓவியங்கள் செவத்தில் பார்க்க முடிஞ்சுது. நான் இப்போ உள்ளே போகிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு தேவையான இட்லி, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாம் நான் எடுத்து போட்டுக்கிறேன். மெதுவடை இருக்குது, சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது. நல்லா கொதிக்க கொதிக்க காலையில் இந்த டிஃபனை ரொம்ப உற்சாகத்தை தந்தது. சட்னி இருக்குது, ரெண்டு வகையான சட்னி, ஒன்று கார சட்னி, ஒன்று தேங்காய் சட்னி.
Bread, eggs எல்லாமே இருக்குது. நான் வெஜிடேரியன், எக்கு சாப்பிட மாட்டேன். எனக்கு தேவையான ஸ்பெஷல் இட்லிஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப அற்புதமாக முடிஞ்சுது. எஸ், பிரேக்ஃபாஸ்ட்டு என்னோடய டேபிளில் இருக்குது. நாம் தங்கியிருக்க ரூம்லேருந்து பின்னாடி டோரை ஓப்பன் பண்ணி வெளில வந்தால் இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கிற ஏரியா இருக்குது. இங்கே அது மட்டும் இல்லாமல் அழகான தோட்டம், ஆயுர்வேதிக் மசாஜ் சென்டரு, ஸ்விம்மிங் பூலில் எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அழகான சேர்ஸு எல்லாமே இருக்குது. இந்த ஸ்விம்மிங் பூலு இங்கே இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்க குளிக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஹோட்டலுக்கு நான் போனேன். அதை நான் முழுமையாக வந்து அனுபவித்தேன். ரொம்ப அட்டகாசமான ஸ்விம்மிங் பூலு. அதுக்கு ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலேருந்து அழகான ஃபவுண்டன், அந்த ஃபவுண்டன் கீழே குளிக்கிறதே ஒரு அலாதி சுகம்தான். இந்த ஸ்விம்மிங் பூலில் நான் குளித்த இந்த இந்த சீன்ஸ் எல்லாமே நான் வந்து என்னோடய கோப்ரோ கேமராவில் வந்து அண்டர் வாட்டர் ஷார்ட்ஸ், அதாவது slow motion shorts two forty பியில் வந்து நான் எடுத்தேன். ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஜென்ரலாகவே கோப்ரோ வந்து அண்டர் வாட்டர் ஷார்ட்ஸுக்கு பெஸ்ட்டு தான். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் தங்கியிருக்க அந்த ரூம்ஸு அந்த ஏரியா உங்களுக்கு தெரியுது. ஈவினிங் டைமில் இங்கே வந்து பார்பிக்யூ மாதிரி பண்ணி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த வாட்டர் வந்து நல்லா க்ளீனாகவும் இருந்தது, நல்லா ஒரு ப்ராப்ளம் இல்லை. மேலே அழகான ஃபவுண்டனு. குளித்து முடித்த உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஷவர் பண்ணுறதுக்கு எல்லாமே தனியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே அழகான பாத்ரூம்ஸ் இருக்குது. ஸோ நான் குளிக்கும்போது நான் ஒரு ஆள் மட்டும்தான் இருந்தேன், அங்கே வேறு யாரும் இல்லை. மொத்தத்தில் இந்த அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மொத்தத்தில் ஹோட்டல் பரிசுத்தத்தில் நான் தங்கினது எனக்கு மிகவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பரிசுத்தம் ஹோட்டலை பற்றி சொல்லணும்னா it is very near to bus station. Bus ஸ்டேஷன்லேருந்து ஓல்டு பஸ் ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப கிட்டக்க தான் இருக்குது. அடுத்தது ஆசம் கஸ்டமர் சர்வீஸு, அடுத்தது சூப்பர் ஃபுட் கோர்ட் ரெஸ்டாரண்ட் அனுபவம் கிடச்சிது. பியூட்டிஃபுல் ரூம் வித் கிளென்லினஸ், அதை குறிப்பிட்டே ஆகணும். அடுத்தது affordable price, amazing swimming pool, very near to the big temple of Thanjavur. Thanjai பெரிய கோயிலுக்கு ரொம்ப பக்கத்திலே இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில். Overall it is a value for your money. So எனக்கு கிடைச்ச இந்த அனுபவத்தை நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அதர்வைஸு இந்த ஹோட்டலுக்கோ எனக்கோ எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து ஒரு ப்ரொமோஷ்னல் காலும் கிடையாது. நான் போகிற இடத்துல எனக்கு ஏற்படுற அனுபவங்கள், எனக்கு கிடைச்ச கஸ்டமர் சர்வீஸு, இதெல்லாம் வச்சு ஒரு vlog create பண்ணணும்னு நான் நினச்சேன். அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ நான் தயாரித்தேன். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த வந்து ஒரு டிசிப்ளினான நீட் அண்ட் க்ளீனான ஒரு மெத்தடில் நான் வந்து ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த ஹோட்டல் பரிசுத்தம் தஞ்சாவூரை நான் ரிவ்யூ பண்ணேன். ஓவரால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தஞ்சாவூர் போனீங்கன்னா நீங்களும் if you want you can stay in Parisutham hotel. Prices எல்லாம் அஃபோர்டபுளாக தான் இருக்குது. மொத்தத்தில் ஓவரால் ஆம்பியன்ஸு நம்ம மனசில் வந்து ஒரு இடத்த கண்டிப்பாக இந்த பரிசுத்தம் ஹோட்டல் பிடிக்கும். இது ரொம்ப பழமையான ஹோட்டல், அது ரொம்ப குறிப்பிட்டே ஆகணும். பெரிய பெரிய கட்சி தலைவர்கள் இவங்கெல்லாம் பழைய காலத்து தலைவரெல்லாம் வந்து இங்கே இங்கே தங்கியிருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓவராலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I will carry throughout my life. ஏன்னா பரிசுத்தம் ஹோட்டல் வந்து எத்தனையோ ஹோட்டல்ஸில் தங்கியிருந்தாலும் பரிசுத்தம் ஹோட்டல் வந்து ஒரு உண்மையிலே பேருக்கு தகுந்த மாதிரி சுத்தமான ஹோட்டல், நல்ல ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. Thank you. வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.